தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதாவதுங்க, தனுசு அப்படின்னா குது குரு அப்படிங்கிறது தான் ஆதிக்க கிரகம். ஒரு உறவை பிரியறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, அந்த பிரியறதுக்கு முன்னாடி ஒரு இணைவுன்னு ஒரு ஒன்று இருக்குல்ல, ஒரு நட்பு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு பாசம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு நம்பிக்கை அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ஒருத்தருக்கு பாதிக்கப்படும் போது அது மனசளவில் இவங்களை காயப்படுத்துங்க. அப்படி காயப்படுத்தும் போது இவங்க வச்ச நம்பிக்கை சிதறடிக்கப்படும் போது தனுசு ராசிக்காரர்கள் ஒரு உறவுல இருந்து வெளியில் வர்றாங்க அல்லது வெளியேற்றப்படுறாங்க. சரி, தனுசு ராசியை அவ்வளவு சீக்கிரம் வெளியேற்றிட முடியுமா? ஏன்னா தனுசுனா நம்பிக்கை, தனுசுனா பக்தி, தனுசுனா அமைதி, தனுசுனா சாந்தம், தனுசுனா பொறுமை. என்னையாவது அதாவது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசி பாக்கிய ராசி, பாக்கியவான்களாக பிறக்கக்கூடிய ராசி. அந்த இடத்துக்கு ஆதிக்க கிரகமான குரு பகவான் பார்த்தாலே கோடி நன்மை, சாப நிவர்த்தி கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குதுயா, இவங்க வந்துட்டாங்க, இவங்களால் ஒரு நம்பிக்கை பிறக்குது, அந்த நம்பிக்கையிலிருந்து ஒரு மாற்றம் அமையுது, இவங்க நம்பிக்கையான வார்த்தைகளை பேசுவாங்க, நம்பிக்கை கொடுப்பாங்க, ரெண்டு சைடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ச்சி பண்ணுவாங்க, ஒருத்தர் சொல்கிற விஷயத்த மட்டும் வச்சு கேட்டு முடிவு பண்ண மாட்டாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பிரச்சனை நடக்குது, ரெண்டு பக்கமும் எது ப்ளஸ் எது மைனஸ், நீ செஞ்ச தப்பு என்ன, நீ செஞ்சது தான் தப்பு. அப்போ தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் ஒருத்தரை பிரியணும் அப்படின்னு முடிவெடுக்கும் போது தனுசு ராசிக்காரர்கள் தம் மேலே ஏதாவது பிரச்சனை இருக்கா, நம்மளுடைய நடவடிக்கைகளில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சோமா அப்படின்னு பல தடவை யோசித்து நிதானித்து பொறுமையாக இருந்து பின்னாடி ஒரு உறவிலிருந்து வெளியேறக்கூடிய நிர்பந்தத்தை அந்த உறவே ஏற்படுத்தும் சூழ்நிலையில் தனுசு ராசிக்காரர்கள் அந்த உறவிலிருந்து வெளியில் வர முயற்சி செய்வாங்க, முயற்சிக்கிறாங்க. அது அவ்வளவு சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கிரகங்கள் வழிவிடணும். அதுக்கு உறவை சேர்த்ததே கிரகந்தாங்க, உறவை பிரிக்கிறதும் கிரகந்தாங்க. அப்போது காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்துக்கும் குரு ஆதிக்க கிரகமாக வர்றதுனால, காலச்சக்கரத்துக்கு பா பாக்கியாதிபதியாகவும் குரு வர்றதுனால உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தவங்க, உங்களுக்கு ஒரு புகழை கொடுத்தவங்க, உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தவங்க உங்கள்கிட்ட இருந்து பிரியும் போது உங்களுக்கு நிறைய வலி இருக்கும். உங்களுக்கு துக்கத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க, கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. அவங்க பிரியும் போது மனசில் சந்தோஷம் இருக்கும், அப்பா தொலைஞ்சுதுடா தொல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ காலச்சக்கரத்தினுடைய ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு ஆதிக்க கிரகமான தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பிரிவு ஏற்படும் பொழுது அந்த பிரிவு இவங்களை காயப்படுத்துமா? அந்த பிரிவிலிருந்து இவங்க வெளியில் வர்றதுக்கு நாட்கள் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஆகும். ஒரு பிரிவு அப்படிங்கிறது இவங்களை காயப்படுத்தும். ஆனால் அந்த பிரிவு அப்படிங்கிற முடிவை கிரகங்கள் இவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்குது. அந்த பிரிவிலிருந்து தனுசு ராசிக்காரர்கள் வெளியில் வருவாங்க. தொடக்கத்தில் இந்த பிரிவை பற்றி கேட்கும்போதே நான் அழகாக சொல்லியிருப்பேன், பிரிவு அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி அந்த இணைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ரொம்ப அழகாக நான் சொல்லியிருக்கேன். இந்த தனுசு ராசியினோட காதலும் பாசமும் மற்றவங்க மேலே வக் வைக்கக்கூடியது எப்படி இருக்கும்? தனுசு ராசியோட காதல் அப்படின்னு சொல்கிறது அன்பு பாசம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இல்லாதது. எதிர்பார்த்தா தானே ஏமாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. ஒருத்தர் மேலே அன்போ பாசமோ காதலோ இருக்கும்போது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பணம் என்ன, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட், அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப், அது எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரர்கள் பார்க்கறது கிடையாது. அவங்களினுடைய குணம் என்ன, பழக்கத்துக்கு நல்ல ஆளா, இவங்களோட இருந்தால் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குமா, இவங்களோட இருந்தால் எந்த பிரச்சனையுமே வராதா, இவங்கள்ட்ட பாதுகாப்பு இருக்குமா, நம்ம மனசு இலகுவாக இருக்கா, இவங்களோட இருந்தால் நமக்கு அன்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பும் காதலும் தனுசுக்கு எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்பு. அந்த சின்ன எதிர்பார்ப்பு தான் இந்த ராசியினுடைய அன்பு காதலாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் குடும்பத்துக்கு ஒன்றுனா தனுசு ராசிக்காரர்கள் அந்த குடும்ப பந்தத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரியுமா? ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. ஆனால் குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக நிற்கிறது தனுசு ராசி தான். காதலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இவங்க விலகி இருக்கிறது மாதிரி அவங்களுக்கு தெரியும். ஆனால் இதயத்தில் விலகாமல் இருக்கக்கூடிய ஒரு அன்பும் பாசமும் கொண்ட ராசி தனுசு ராசி. தனுசு ராசியிலேயே ஒருத்தர் நீ பிரியணும் அப்படிங்கிற அளவுக்கு எதிராளி என்ன மாதிரியான சூழ்நிலைகள் தனுசு ராசிக்கு ஏற்படுத்தியிருக்காங்க? தனுசு ராசிக்காரர்களே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். தனுசு ராசியே அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாது. ராசியாதிபதி குரு நம்ம யாரையும் காயப்படுத்த வேண்டாம், அந்த சூழலை நம்ம உருவாக்கினதாக இருக்கக்கூடாது. ஒருத்தர் மனசை நம்ம கஷ்டப்படுத்தி ஏன் வெளியில் வருவானோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தனுசு ராசி எப்பயுமே யோசிக்கிறதுனால இப்படி யோசிக்கிற ஒரு ஆள்கிட்ட இரக்க சுபாவம் இருக்குது, ஒரு மன்னிக்கிற குணம் இருக்குது. மறக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறத விட மன்னிக்கிறதுக்கு முன் வர்றது, மன்னிச்சவன் மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் அப்படின்னு, மன்னிப்பு கேட்குறவன் அதை விட பெரிய மனுஷங்க அப்படிங்கிற மாதிரி தான். எங்களால் மன்னிக்கவும் முடியும், மன்னிப்பு கேட்கவும் முடியும் அப்படின்னு சொன்னால் அது தனுசு ராசி. அதனால இவங்க ஒரு உறவை விட்டு பிரியும் போது அந்த உறவுகள் ஏற்படுத்திய காயங்கள் அந்த செயலை திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்காங்க. எத்தனை வாய்ப்பு கொடுத்தும் இவங்க மாற போகிறதே கிடையாது. இவங்க கிட்ட எந்த ஒரு மாற்றமும் நமக்கு தெரியல.
எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு உறவு, இந்த உறவுக்கிட்ட நம்ம இருந்தால் நம்மளுக்கு மன நிம்மதியே போயிடும். இந்த உறவு உண்மையான உறவு கிடையாது. இந்த உறவுனால என்றைக்குமே நமக்கு வந்து நல்லது நடக்காது. எந்த ஒரு மரியாதையுமே போயிடும், ஒரு மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷத்தை அதாவது சந்தோஷத்தை விட மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இவர்கள் உணரும் போது அந்த சூழலை இவங்களுக்கு ஒருத்தர் உருவாக்கும் பொழுது பிரிவு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் அந்த உறவிலிருந்து வெளியில் வர தனுசு ராசிக்காரர்கள் முயற்சிப்பாங்க. பொதுவாக பிரிவு அப்படின்னு வரும்போது பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வரும். இதை தனுசு ராசிக்காரங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை வர்றதுனால தான் ஏன் நாங்கள் பிரியிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தனுசு ராசிக்காரர்கள் கிட்ட எப்பவுமே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு பிரிவு ஏற்பட்டு ஒரு பிரச்சனை வருது அல்லது பிரிவை ஏற்படுத்துறதுக்கே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் சத்தம் போட மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக யோசிப்பாங்க, ரொம்ப நிதானமாக முடிவெடுப்பாங்க. அந்த முடிவில் மாறாமல் முடிவெடுத்து கூடுமானவரை யார்கிட்டையுமே ஆலோசனை கேட்கறது, இந்த மாதிரி இது எப்படி பண்ணால் இப்படி ஆகும் அப்படிங்கிற ஒரு குணம் இவங்கள்ட்ட வர்றதே இருக்காது. தன்னோட மனசுக்கு என்ன இஷ்டமோ, இது பண்ணால் இப்படி நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் அந்த முடிவை எடுப்பாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கைக்கு கரெக்டாகவும் இருக்கும். தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தனுசு ராசி ரொம்பவே நேர்மையானவங்க. உங்களை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குங்க. அமைதியானவங்க, அழகானவங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னை சுற்றி இருக்கவங்க எப்படியாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. எல்லாரும் நம்மளை என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், ஆனால் ஒரு நாள் நம்மளை பற்றி பேசுறதுக்கே மற்றவங்க யோசிக்கணும். நம்மளினுடைய கடினமான உழைப்பை நான் உயர்ந்து நிற்கும் போது மற்றவங்க அதை சொல்லணும். இதுதான் தனுசினுடைய இலக்குங்க. இவங்க ரொம்ப ஏழ்மையான நிலையில தான் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையும் வந்துட்டு வாழக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே பலவிதமான யோசனைகளுக்கு அப்புறமா தான் ஒரு முடிவை வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி வாழக்கூடியவங்க. ரொம்ப ரொம்ப அமைதியாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நல்லா சமாளிக்கக்கூடியவங்க. பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. அப்போவுமே மனசை தளர விடாமல் ஏதாவது ஒரு வகையில் மேலே வரணும் அப்படின்னு முயற்சி வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு முடிவாகவும் வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கீங்க. தான் போகிற பாதை அப்படிங்கிறது தனக்கு மட்டும் பயன்படக்கூடாது, தன்னை சுற்றி இருக்கிறவங்க, தன்னை நம்பி இருக்கவங்க எல்லாத்துக்குமே அது பயன்படட்டும். சொல்லப்போனால் இங்கே வழிப்போக்கில் கூட்டங்க. இங்கே வந்து நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு பே போவாங்க. இவங்களே வாலண்டியராக போயெல்லாம் சில நல்ல விஷயங்களை வந்துட்டு மற்றவங்களுக்காக செய்வாங்க. அடுத்தது வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க, ரொம்ப உயர்ந்தவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டிருந்தாலும் இவங்களினுடைய உழைப்பு அப்படிங்கிறது பல விதங்களில் நஷ்டத்தில் தாங்க போய்கிட்டு இருக்கு. குடும்ப வாழ்க்கையும் சரியாக இருக்காது, தொழிலும் சரியாக இருக்காது, கூட பிறந்தவங்களும் இவங்களுக்கு பெருசாக வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்க முடியாது. அவங்களே நினச்சாலும் அவங்களினுடைய நிலமையில இவங்கள மாதிரியே இவங்களை நம்பி இருக்க மாதிரியும் இருக்கும். அப்புறம் பாருங்க, உதவி பண்ணுறது, அட போங்கடா அப்போ எல்லாருக்கும் நான் தான் உதவி செய்யணும் போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எழுந்து உழைக்க ஆரம்பித்தாலும் அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் இருந்தாலும் இல்லைனாலும் சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, காத்தடிச்சாலும் மழை பெஞ்சாலும் எப்படி பார்த்தாலும் சரி, இந்த பெண்கள் வந்து பிரசவ வலியில தவிக்கிறப்ப அழுதாலும் புரண்டாலும் நீதாமா பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன்னா வலியை நீ தான் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க என்ன பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரங்க தான் முழுமையான ரெஸ்பான்சிபிலிட்டியோட குடும்பத்தையும் சரி, எந்த சுற்று வட்டாரத்துலேயும் சரி இவங்க தான் நின்னாகணும். இவங்களினுடைய தலையெழுத்து இதுதான் அப்படின்னு கூட சொல்லி முடிக்கலாங்க. ஏன்னா பாரத்தை யார் தாங்குவாங்களோ அவங்களுக்கு தெய்வங்கள் தாங்க பொறுப்பு அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள ஒரு நாலஞ்சு மலையை தூக்கி வைக்கலாம் போலயே அப்படின்னு கடவுள் நினச்சிட்டார் போல. சுமை தாங்கிகளாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு பெரிய சுமை உங்கள் மேலே இருந்தாலும் சரி, இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறதுல ஒரு நாளும் நிறுத்தினது கிடையாது. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஓட ஓட முடியலப்பா, நடக்க நடக்க முடியலப்பா அப்படின்னு, நகர நகர முடியல, ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தனுசு ராசி எப்போவுமே ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட தனித்துவமான தனுசு ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா அரியாசனத்தில் அமர போறீங்க. தனுசு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரங்க. அடப்போமா, நான் எழுதி கொடுக்குறேன்னா எங்கே எங்கே நான் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட இருக்குது, அந்த கொடுக்குற அளவுக்கு இல்லைன்னு தான் உங்ககிட்ட சொல்கிறீங்க. என்னாச்சு, கடவுள் உங்களுக்கு கொடுத்தாங்க, அதை நீங்கள் என்ன செஞ்சுவீங்க, மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்துருவீங்க. அது யாருக்கா வேணால் இருக்கலாம். ஸோ அள்ளி அள்ளி கொடுத்தீங்க, நீங்கள் திரும்பவும் மற்றவங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களினுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு வரப்போகுதுங்க. எப்படி திரிகிரக யோகத்தினால திருக்கிரிய யோகமா அப்படின்னா என்னம்மா, அதாவது நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகநிலையோட அமைப்பு தாங்க பொறுப்பு. இப்போ நீங்களே ஒரு கஷ்டகாலம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஜாதகத்தை தூக்கிட்டு வந்தால் அந்த கட்டங்களை வச்சு தான் நாங்கள் உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, இதை நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பரிகாரத்தினால இதை செய்ய முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். இப்போ எல்லாத்துக்கும் அந்த நவ கிரகங்கள் தான் காரணகர்த்தாவாக இருக்காங்க. ஸோ அப்படி அந்த கிரகங்களினோட நகர்வை பொறுத்தும் கிரகங்களினுடைய சேர்க்கையை பொறுத்தும் நாங்கள் பலன் சொல்ல முடியும். அந்த வகையில் தாங்க இப்போ நடக்கக்கூடிய இந்த திருக்கிரக யோகத்தினால, அதாவது மூன்று கிரகங்கள் ஒரு ராசியில் இணையிறதுனால இந்த யோகம் உருவாகி இருக்கா. இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்? ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குணாதிசயம் கொண்டதுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்டியன் மூன்று பேருமே மூன்று தெய்வங்கள், மூன்று பழக்க வழக்கங்களில் வணங்கக்கூடியவங்க. அவங்க மூன்று பேரும் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? ஒத்து போகுமா, ஒத்து போகாதா, பயம் வருதா இல்லையா? ஆனால் அந்த மூன்று பேருமே தெய்வங்கள் தான். ஒருத்தவங்க தான் உங்கள் தெய்வத்தை நீ வணங்கு, உனக்கு நான் வந்துட்டு மரியாதை கொடுக்குறேன், நீ உன்னோடதை வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தரினுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து ஒரே வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படிதாங்க இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருக்கு, சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகுது. அது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா உருவாகக்கூடிய இந்த யோகத்தினால தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. அது மட்டும் இல்லாம தொட்டது எல்லாமே வெற்றியா மாறப்போகுதுங்க. பணமழை கொட்டக்கூடிய நேரங்க. இந்த மூன்று கிரகம், மூன்று கிரகம்னு சொன்னேன் இல்லையா, யாரு? தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். பா, இவர் பேரை கேட்டாலே பயமா இருக்கே. இவர் கொடுக்கறதையும் தடுக்க முடியாது, தடுக்கிறதையும் யாராலையும் கொடுக்க முடியாது. அடுத்தது ஒருத்தர் ரொம்ப நல்லவனா இருக்கான், காரணகர்த்தா சுக்கிர பகவான் தான் இருப்பாருங்க. ஸோ இவர் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சகரமாக இருக்குங்க. அதிர்ஷ்டம் இருக்கணும், அரசியலில் சாதிக்கணும்னு நினச்சா இவரோட தயவு தேவை. யாரு? சூரிய பகவான். இந்த மூன்று கிரகங்களுமே தனிப்பட்ட முறையில் ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகங்கள். இவங்க மூணு பேரும் இணையறதுனால உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது இன்னும் பெரிய லெவலில் தாங்க. அதாவது இனிமே எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். இந்த யோகத்தை நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்வோம் அப்படின்னா அற்புதமான நிகழ்வுன்னு சொல்லுவோங்க. ஓகேங்களா? அதுவும் இந்த மூன்று கிரகங்களும் குருவோட வீடான மீன ராசியில் இணையிறது அப்படிங்கிறது தான் இன்னும் அற்புதமான வாய்ப்புகளும் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையும் தரப்போகுது. இந்த யோகத்தினால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, வெற்றி அடைய போறீங்க, எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறீங்க.
சமூகத்தில் உங்களினுடைய அந்தஸ்து உயரப்போகுது. இது மட்டும் இல்லைங்க, சொல்லப்போனால் உங்களினுடைய தலைவிதியே மாறப்போகுதுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால சாதகமான மாற்றங்களை பெற போறீங்க. வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் உங்களுக்கு வந்து வெற்றிகள் குவிய போகுது. இதே வேலையில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. அதில் பதவி உயர்வு கிடைக்கும். இல்லைம்மா எனக்கு வேலையெல்லாம் இல்லை, நான் புதுசாக வேலை தேடிட்டு இருக்கேன், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை பெற போகிறீங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் சரி பெண்களும் சரி உங்களினுடைய முயற்சிகளுக்கான வாய்ப்பும் உங்களினுடைய திறமைகளுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களோட ஆதரவின் காரணமாக நீங்கள் உற்சாகமாக இருக்க போகிறீங்க. அடுத்ததாக நிதி ரீதியாக நீங்கள் இழந்த பணத்தை கூட இப்போ வந்துட்டு பெற முடியுங்க. உங்களோட பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. இது உங்களினுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி வணிக நோக்கங்களுக்காகவும் சரி நீண்ட தூர பயணம் போவீங்க. இந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களினுடைய பல லட்சியங்கள் இப்போ நிறைவேற்றிக்க முடியுங்க. இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாக நடக்க போகிறதுனால இது சுபமான நேரம்னு சொல்லலாம், சுப யோகம்னு சொல்லலாம். இதனால உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல் கிடைக்க போகுது. ஆடம்பர வாழ்க்கை வாழ போகிறீங்க. சொத்து சேர்க்கை இருக்குது, வண்டி வாகனம் வாங்குவீங்க. கூடுதலாக சொத்து வாங்குறதுக்கான அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்குங்க. குடும்ப சூழல் உங்களுக்கு இணக்கமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட உங்களினுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவடைய போகுது. மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட நெருக்கத்தை அதிகப்படுத்துங்க. உங்களினுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுது. இத்தனை நாளாக சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவீங்க இல்லையா, இனி அதற்கான வாய்ப்பே கிடையாதுங்க. யார் என்ன பண்ணாலும் சரி உணர்ச்சி வசப்படாமல் அதை அழகாக சமாளிக்கக்கூடிய நிலையில் வலம் வர போகிறீங்க. இதனால் சமூகத்தில் உங்களினுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் காரணமாக உங்களினுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உயர்வுக்கு வரப்போகுதுங்க. நம்ம எல்லாம் யாருன்னு கூட தெரியாது. நம்ம எல்லாம் போய் நின்று இன்னொருத்தர் சொன்னால் கூட நம்மளை, அதாவது நல்ல விஷயம் சொன்னால் கூட ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் இனி அவங்களே வந்து அவங்கள அறிமுகப்படுத்திக்குவாங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்க போகுது. சொல்லப்போனால் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போக போகுதுங்க. ஒரு பிரகாசமான எதிர்காலம் இவங்க கண்ணுக்கு தெரிய போகுது. இந்த அரிய கிரகநிலை அப்படிங்கிறது உங்களினுடைய வாழ்க்கை தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சிறப்பான நிறைய மாற்றங்கள், தடைகளை எல்லாமே தாண்டி சாதிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே இப்போ உண்டாக போகுதுங்க.